மீட்பரின் மனதுருக்க சர்வதேச ஊழியங்கள் வழங்கும் மீட்பரின் விடுதலை நேரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவரும் நம்மை போஷித்து ரட்சித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற நம் கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில நம் ஜெபங்கள் ஏன் கேட்கப்படுவதில்லை என்கிற தலைப்பில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் அநேக நேரத்துல நம்ம கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபங்களுக்கு அநேக நேரத்துல நமக்கு பதில் வருவது கிடையாது என்று சொல்லிக்கொண்டு நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அதனால எதனால எந்தெந்த காரணத்தினால அந்த பதிலை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை குறித்தும், ஏன் நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையில நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய ஜெபத்துல ஏன் நிறைவேறவில்லை என்பதை குறித்து தான் இந்த செய்தியில நம்ம தியானிக்க போறோம். ஆகையால் இன்றைக்கு நம்ம தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த தேவ செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், நம் ஜெபங்கள் ஏன் கேட்கப்படுவதில்லை. இதற்கு ஆதாரமாய் கர்த்தர் கொடுத்த தேவனுடைய வார்த்தை யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு யாக்கோபு எழுதின நிருபத்துல சொல்லக்கூடிய வேளையில சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும். இன்றைக்கு அநேக வேளையில நாம் கர்த்தருடைய சமூகத்துல ஏறெடுக்கக்கூடிய விண்ணப்பங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய சுயத்தை, சுய இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக, அதாவது என்னுடைய சொந்த காரியத்துக்காக இது தேவை, என்னுடைய குடும்பத்துக்கு இது தேவை, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இது தேவை, என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இது தேவை என்று சொல்லிக்கொண்டு தனிப்பட்ட காரியங்களுக்காக உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தேடி இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெபம் என்று சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால் ஒரு விசுவாசிக்கு அது ஜீவனா இருக்கிறது, அதாவது சுவாசத்தை போன்றது, ஒரு இருதய துடிப்பை போன்றது என்று சொல்லிக்கொண்டு அநேக காரியங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள முடியும். முதுகெலும்பு போன்று ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் ஆணித்தரமாக இருக்கக்கூடிய வேளையில நாம் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், ஜெபத்தினால நன்மையான ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த ஜெபத்தினால இன்றைக்கு அநேக வேளையில நாம் இந்த நன்மைகளை ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, அல்லது ஏன் நம்முடைய வாழ்க்கையில அந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னால், முதலாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய விருப்பத்தின்படி நம்முடைய ஜெபம் இருப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் கர்த்தருடைய விருப்பத்துக்கு விரோதமாக அல்லது கர்த்தர் என்ன நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து நம்ம ஜெபிக்காமல் இருக்கிறது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிறது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னு சொன்னா, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஜெபம் இருக்க வேண்டும். அநேக நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, என்னுடைய விருப்பம் நிறைவேறணும், என்னுடைய தனிப்பட்ட காரியம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமான ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறது.
மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னா, கர்த்தர் நம்மிடத்துல எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எதிர்பார்க்கிறார். இயேசு அநேக காரியங்களை இந்த உலகத்துல ஊழியம் செய்த நாட்களில சொல்லிக் கொடுத்தார். மத்தேயு 6:6 வாசிக்கிறோம். நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது அறை வீட்டுக்குள் பிரவேசித்து அந்தரங்கத்தில் இருக்கக்கூடிய பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும், வெளியரங்கமாய் அப்பொழுது பதில் கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஜெபத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இருதயம் என்கிற கதவை பூட்டி இருதயத்துல வீணான சிந்தனைகள், வீணான குழப்பங்கள், வீணான போராட்டங்கள், எந்த ஒரு அடிமைத்தனங்களும் இருதயத்துக்குள்ளால வந்து நம்முடைய வாழ்க்கையை அடிமைப்படுத்தாத அளவுக்கு நம்ம எச்சரிப்பாக இருந்து நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அறிந்து ஜெபிக்கக்கூடிய வேளையில நம்ம ஜெபத்துக்கு பதில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு அநேகர் கடமைக்காக ஜெபிக்கிற ஜெபம், ஏதோ விளையாட்டுக்காக ஜெபிக்கிற ஜெபம், ஏதோ பெற்றோர் சொல்றதுனால அல்லது ஊழியர்கள் சொல்றதுனால அல்லது வந்து ஒரு ஃபார்மாலிட்டியை கம்ப்ளீட் பண்ண வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தினால என்ன செய்ய முடியவில்லை என்று சொன்னால், அநேக நேரத்துல நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் யாக்கோபு எழுதின நிருபத்துல நாங்க வாசிக்கிறோம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடினால் அதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். ஆகையால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஜெபத்தின் மூலம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனோடு உறவாடி தேவனுடைய ஐக்கியத்துல நிலைத்திருந்து தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தேவனுடைய சித்தத்துக்கு பிரியமாய் நடந்து எப்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது அவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதை அறிந்து அவருக்கு பிரியமுள்ள பாதையில நம்ம ஜெபிக்கக்கூடிய வேளையில கட்டாயம் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவது மட்டுமல்லாமல் நம்முடைய விண்ணப்பங்களையும் அவர் நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் அடையாளங்களை செய்வதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அநேகர் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையில ஏன் விசுவாசிகளா இருக்கக்கூடியவங்க, ரட்சிப்பின் அனுபவத்துல இருக்கக்கூடியவங்க, கர்த்தரிடத்துல அந்நிய பாஷையின் மூலமாய் ரகசியங்களை பேசக்கூடிய அநேகர் கூட சொல்றாங்க, என்னால ஜெபிக்க முடியல, என்னால ஜெபிக்கிறதுக்கு தடையா இருக்கு, நான் ஜெபிக்க உட்கார்ந்தேன்னு சொன்னா ஏதோ ஒரு அடிமைத்தனம், ஏதோ ஒரு இருள் என்னை ஆளுகை செய்கிறது நிமித்தமாக என்னால ஜெபிக்க முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டு அநேகர் இன்றைக்கு தங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மற்றவர்களிடம் சொல்லுவதை, ஊழியர்களிடம் சொல்லுவதை நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னா கேள்விப்படுகிறோம். இதை நம்ம அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில இதை நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா ஒருவரோடு ஒருவர் உறவாடக்கூடிய வேலையில நம்ம பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய கரத்துல நம்முடைய உள்ளத்தை அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கக்கூடிய வேளையில உலக பிரகாரமான சிந்தனைகள், உலக பிரகாரமான அடிமைத்தனங்கள், உலக பிரகாரமான காரியங்கள் எதுவும் நம்முடைய வாழ்க்கையில இல்லாம இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதில் கொடுப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய வேளையில சொல்ல 59:1 சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ ரட்சிக்கப்படாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. நம்முடைய ஜெபத்தை கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. ஆனால் நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியதாய், தேவனுடைய சித்தத்துக்கு பிரியமானதாய் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அறிந்து நம்ம ஜெபிக்கக்கூடிய வேளையில கட்டாயம் கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் தருவதற்கு தேவன் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால் அது கூரை இல்லாத வீட்டுக்கு அடையாளமாக இருப்பது மட்டுமல்லாமல் சாத்தானுக்காக கதவை திறந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிமைத்தனத்துக்கு நேராக நம்முடைய வாழ்க்கை கடந்து செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில வேளையில பாடுகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது குழப்பமான சூழ்நிலை, சண்டைகள் நிமித்தமாக சமாதான குறைச்சல் இருந்து கொள்ளலாம். ஆனால் இவைகள் எல்லாவற்றுக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவ சமூகத்தில் ஜெபிக்கக்கூடிய வேளையில கட்டாயம் கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவதற்கு போதுமானவராயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபத்துல வாசிக்கிறார் 4:2 சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லிக்கொண்டு. அப்ப நம்முடைய உள்ளத்துக்குள்ளால இடைவிடாமல் கர்த்தரை துதிக்கக்கூடிய துதியின் பலத்தோடு நம்ம இருக்க வேண்டும். நம்ம வாசிக்கிறோம், நம்ம விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு. லூக்கா 18:1 நம்ம வாசிக்கக்கூடிய வேளையில சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெபம் இருக்க வேண்டும். நம்ம எல்லா சூழ்நிலையிலும் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அந்த காரியத்தை நம்ம கை கொள்ளும் பொழுது கட்டாயம் கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து நம்மை வழி நடத்துவதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஜெபத்துல பின்மாற்றமா இல்லாமல் இருக்கக்கூடிய வேளையில ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய வேளையில 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல சொல்லும் பொழுது சொல்கிறான், ஜெபிக்காமல் இருக்கக்கூடிய வேளையில நம்முடைய வாழ்க்கையில பாவம் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றான், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் என்று சொன்னால் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாய் இருப்பதாக, நன்மையும் செவ்வையுமான வழியிலே நான் உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லுகிறான். அப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி நியாயாதிபதியாகவும் தீர்க்கதரிசியாகவும் இருக்கக்கூடிய வேளையில இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறுகளுக்காக தேவ சமூகத்தில் அவன் மன்றாடினதை குறித்து மட்டுமல்லாமல், அப்படி நான் ஜெபிக்காமல் இருப்பேன் என்று சொன்னால் கர்த்தருக்கு விரோதமாக நான் பாவம் செய்கிறவனாய் இருப்பேன், அது எனக்கு தூரமாக இருப்பதாக. இன்றைக்கு நம்ம அநேக வேளையில நம்ம ஜெபிக்காம இருக்கக்கூடிய வேளையில நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறது என்று சொன்னால் பாவம் அடிமைத்தனத்துக்கு நேராக, பாவ அடிமைத்தனத்துக்கு நேராக நம்முடைய வாழ்க்கை கடந்து செல்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்தவான்கள் ஜெபித்தார்கள், விடுதலை பெற்றுக் கொண்டார்கள், சத்துருவனுடைய துரைத்தனங்கள் எல்லாவற்றிலிருந்து மேன்மையான காரியங்களை சுதந்திரித்து ஜெயம் பெற்றார்கள் என்பதையும் அநேக காரியங்களை நம்ம என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் ஜெபத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டார் என்பதை குறித்து நமக்கு தெரியும். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்று சொன்னால் நம்மை நாமே ஆராய்ந்து நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து தகாத விதமாய் ஜெபிக்காமல் கர்த்தருக்கு பிரியமுள்ள கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஆண்டவர் என்ன நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து நம்மை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இந்த வேளையில நம்முடைய ஜெபங்கள் ஏன் கேட்கப்படுவதில்லை என்பதற்கு இந்த ஜெபத்தை தடுக்கக்கூடிய ஒரு சில காரணங்கள் என்ன? முதலாவதாக இந்த ஜெபத்துக்கு தடையா இருக்கக்கூடியது பாவம், தடுக்கிற பாவங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லிக்கொண்டு. அப்ப நம்மிடத்துல இருக்கக்கூடிய பாவங்கள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அக்கிரமங்கள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன செய்கிறது என்று சொன்னால் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தர முடியாதபடி ஒரு பெரிய இடைவெளியை உண்டு பண்ணி ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நம்ம வெளியே கொண்டு போய் விடுகிறது என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில அறிந்து நம்முடைய வாழ்க்கையில இருந்து பாவம் செய்யாத அளவுக்கு நம்ம எச்சரிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பாவம் என்கிற அடிமைத்தனத்தின் மூலமாக அந்த பாவத்துக்கு நம்ம அடிமைப்படக்கூடிய வேளையில நம்ம தேவனுடைய அன்பை இழந்து போகிறோம், தேவனுடைய சமூகத்தை விட்டு நம்ம வெளியே போகிறோம், தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து நம்ம நிலைத்திருக்க முடியாமல் உலக பிரகாரமான அநேக காரியங்கள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை அடிமைப்படுத்துகிறத நிமித்தமாக கர்த்தரால நம்ம ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விரும்பினாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறோம். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்றைக்கு நம்முடைய ஜெபத்துல ஏன் நமக்கு சரியான ஒரு விடுதலை இல்லை அல்லது ஏன் நமக்கு அந்த ஜெபத்துல பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு நம்மை ஆராய்ந்து பார்த்து முதலாவது நம்மிடத்துல இருக்கக்கூடிய பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்க, ஒரு வேட்டைக்காரன் ஒரு பறவையை சுடுவான் என்று சொன்னால் அவன் எதிர்பார்ப்பான், நான் வந்து சுடக்கூடிய வேளையில எத்தனை பறவைகளை சுட்டு வீழ்த்தி நான் எனக்கு அதை பிடிக்க முடியும். ஒரு மீன் பிடிக்கிறவன் வலை போடக்கூடிய வேளையில அவனுக்கு தெரியும், நான் இந்த இடத்துல இப்படி வலையை போட்டேன்னு சொன்னா இவ்வளவு மீன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் அதை அந்த வலை போடுற டைம்ல அவன் எதிர்பார்த்த அளவு மீன் கிடைக்கவில்லை. அல்லது ஒரு குருவியை சுடுறவன் அந்த பறவையை சுடக்கூடிய வேளையில அது கீழே விழல, அது கிடைக்கலன்னு சொன்னா அவனுக்கு ஏமாற்றமா இருக்கும். அதுபோலதான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பாதையை பின்பற்றி நடப்பதற்கு ஒப்பு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதில் வராமல் இருக்கக்கூடிய வேளையில ஏதோ ஒரு தடை நம்மிடத்துல இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம சரி செய்யும் பொழுது கட்டாயம் அந்த ஜெபத்துக்கு பதில் தருவதற்கு தேவன் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்ம அநேக வேளையில நம்ம தொலைபேசியில பேசுகிறோம், மொபைல் போன் மூலமா நம்ம பேசக்கூடிய வேளையில பாத்தீங்கன்னு சொன்னா அநேக நேரத்துல ராங் நம்பர் போயிருது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஜெபத்துக்கு ஒருபோதும் ராங் நம்பர் கிடையவே கிடையாது. ஏனென்று சொன்னால் ஜெபம் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளால இருந்து நம்மை வழி நடத்துவது மட்டுமல்லாமல் ஜெபத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோடு இருக்குது, அது 333. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் எரேமியா 33:3 சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு, உலக பிரகாரமாக போன் பேசக்கூடிய வேளையில ஒரு சில வேளையில ராங் நம்பர் போயிடலாம், அல்லது கால் மிஸ் ஆயிடலாம். ஆனா வந்து நம்முடைய ஜெபம் ஒரு நாளும் என்ன செய்யாது என்று சொன்னால் மிஸ் ஆகாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தரக்கூடிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதனாலதான் அவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு. நம்ம எந்த சூழ்நிலையில நம்ம அவரை நோக்கி கூப்பிட்டாலும், எந்த சூழ்நிலையில நம்ம அவருக்குள்ளால இருந்தாலும் அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் நமக்கு உத்தரவு கொடுத்து அறியாததும் நமக்கு தெரியாது நமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேக வேளையில என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க அநேக காரியங்களுக்காக நீங்க ஜெபிக்கலாம், அநேக காரியங்களுக்காக நீங்க கர்த்தருடைய சமூகத்துல நீங்க விண்ணப்பம் பண்ணலாம். ஆனால் அதுல வந்து என்ன காரியத்துல நம்ம விடுதலை இல்லாமல் இருக்கிறோம் அல்லது எந்த காரியத்தில் நம்ம ஜெயம் பெற முடியாமல் இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து நம்மை நாமே நிதானித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். எலியா என்கிற ஒரு மனிதனை குறித்து நம்ம பரிசுத்த வேதாகமத்துல பார்க்க முடிகிறது. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தால் தெரியும். இந்த எலியா என்ன செய்தான் என்று சொன்னால், பலிபீடத்துல அக்கினி இறங்குவதற்கு முன்பதாக அந்த தன்னுடைய ஜெபத்தின் மூலமாக அந்த அக்கினி இறக்கி அந்த பலியை பட்சித்து அந்த விக்கிரக ஆராதனை காலை அழித்து போடுவதற்கு முன்பதாக என்ன செய்தான் என்று சொன்னால், பலிபீடத்தை சப்பனிட்டான். தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை சப்பனிட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சரீரம் என்கிற பலிபீடம் அநேக வேளையில என்ன செய்கிறது என்று சொன்னால், உலக பிரகாரமான பாவத்தினால் அடிமைப்பட்டு, உலக பிரகாரமான இச்சையினால் அடிமைப்பட்டு, உலக பிரகாரமான காரியங்களில் அடிமைப்பட்டிருக்கிறது நிமித்தமாக இந்த சரீரம் என்கிற பலிபீடத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் செப்பனிடுவதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாவம் அடிமைத்தனம் நம்மிடத்துல இருக்கும் பொழுது அந்த பாவத்தினால நம்ம என்ன செய்ய முடியாது என்று சொன்னால், நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு சரியான பதிலை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் எலியா எப்படி தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்ட பின்பு அவன் ஜெபித்த பொழுது பலிபீடத்தில் அக்கினி இறங்கினதோ, அதுபோல நம்முடைய சரீரம் என்கிற பலிபீடத்தை நம்ம செப்பனிட்டு அது எந்த விதமான பாவத்துக்கும் அடிமைப்படாமல் கர்த்தருக்குள்ளால் நிலைத்திருக்கக்கூடிய வேளையில கர்த்தர் என்ன செய்வார் என்று சொன்னால், நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்முடைய ஜெபத்தின் மூலமாக சேமத்தை கொடுப்பதற்கும் கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். 2 நாளாகமம் 7:14 எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் பரலோகத்தில் இருக்கக்கூடிய நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அப்ப கர்த்தருடைய நாமத்தை தரித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவ சமூகத்துல தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய வேளையில கர்த்தர் பரலோகத்திலிருந்து என்ன செய்வார் என்று சொன்னால், நம்முடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுத்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில மட்டுமல்லாமல் நம்முடைய தேசத்திலும் அவர் சேமத்தை கொடுக்கிறதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஆகவே என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல நம்ம அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், எந்தெந்த இடத்துல நம்ம சீர் செய்ய வேண்டுமோ இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில சரி பண்ணக்கூடிய வேளையில தான் கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவாரே தவிர, நம்ம உலக பிரகாரமாக காரியத்துல நம்ம அடிமைப்படும் பொழுது ஒருபோதும் அது நமக்கு பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்காது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நீதிமொழிகள் 28:13 சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனை இரக்கம் வருவான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம எந்த விதமான பாவ அடிமைத்தனத்துக்கு நம்ம அடிமைப்படுத்தப்பட்டாலும் அந்த பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெறாமல் இருக்கக்கூடிய வரையில நமக்கு ஜெபம் கிடையாது. ஆனால் அந்த பாவத்தை விட்டு நம்ம மனம் திரும்பக்கூடிய வேளையில கர்த்தர் என்ன செய்வார் என்று சொன்னால், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை விட்டு மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். பரிசுத்த வேதாகமத்துல எஸ்ராவை குறித்து தெரியும், நெகேமியாவை குறித்து தெரியும், தானியேலை குறித்து. இவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்தது மட்டுமல்லாமல் தங்களுடைய மூதாதையர்கள் பாவங்களையும் தன் தேசத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுடைய பாவங்களையும் அறிக்கை செய்த பொழுது அவர்கள் பாபிலோன் அடிமைத்தனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் அங்கிருந்து அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள் என்றால் சொந்த தேசத்துக்கு வருவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆகையால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பாவத்தை நம்ம அறிக்கையிட்டு மனம் திரும்பக்கூடிய வேளையில கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகத்தான காரியங்களை செய்வார். ஆகையால் இன்றைக்கு நம்ம பாவ அடிமைத்தனத்துக்குள்ளால நம்ம இருந்தோம்னு சொன்னா ஒருபோது நம்ம என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. 1 யோவான் 1:9 சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அவைகளை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ள கர்த்தராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடும் பொழுது அந்த பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி, அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தருடைய கரத்துல மன்னிப்பதற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். மனம் வருந்தி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையில கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்லாமல் அதிலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை தருவதற்கும் கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஆகையால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நம் ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? முதலாவது இந்த பாவத்தின் நிமித்தமாக இந்த ஜெபங்கள் நம்முடைய வாழ்க்கையில கேட்கப்படவில்லை. ஆகையால் இன்றைக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் பொழுது கட்டாயம் கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். நம்ம மனம் திரும்பி நம்முடைய பாவத்தை விட்டு மனம் திரும்பி அமர்ந்திருக்கக்கூடியவர்களில் ரட்சிக்கப்படுவது மட்டுமல்லாமல் அது நமக்கு அமெரிக்கையும் நம்பிக்கையுமாயிருந்த நம்ம பலனாய் இருப்பது மட்டுமல்லாமல் கர்த்தராகிய தேவன் மூலமாக நம்ம பரிசுத்தமுள்ள ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் பாவங்களை அறிக்கை விட்டு மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் உங்களையும் அந்த கிருபையினால் வழி நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மனமகிழ்ச்சியான கர்த்தாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த காலை வேளையில ஒரு விசை கூட எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே நம் ஜெபங்கள் ஏன் கேட்கப்படுவதில்லை? இன்றைக்கு அநேக வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆனால் எங்கள் ஜெபத்துக்கு பதில் கிடைக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்காமல் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் முறியடிக்கிறோம். ரீகாலா ரீமாலா சந்தாராபா. முதலாவது ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள் இன்றைக்கு ஆண்டவரே இந்த தேவ செய்தி மூலமாக தங்களிடத்தில் ஏதாவது பாவ குறைகள் உணர்த்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய கரத்துல தங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது அந்த பாவத்திலிருந்து ஒரு பரிபூரணமான விடுதலை உண்டாக்கும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. குமாரன் விடுதலை ஆக்கும் பொழுது விடுதலை, சத்தியத்திலிருந்து தகப்பனை சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் சத்தியம் விடுதலையாக்கும் என்று சொன்னீர் அல்லவா அப்பா. அந்த பாவங்களை அறிக்கை செய்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வல்லமை உள்ள கிருபை இறங்கி அவர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்படும் பொழுது ஆண்டவரே, எந்தெந்த காரியங்கள் அவர்கள் ஜெப வாழ்க்கையில தடையா இருக்கிறதோ அதை தேவனுடைய சித்தத்துக்கு அறிந்து தேவனுடைய விருப்பத்தின்படி ஜெபித்து தேவனுக்கு பிரியமான ஜெபத்தை செய்து ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யுங்க.
நன்மை கிருபை தொடரட்டும். எல்லா அந்தகார ஆவிகளையும் நாங்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானுடைய நாமத்தினால நாங்கள் முறியடிக்கிறோம். தேவ பாதுகாப்பு உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை நீங்க பிரஸ்தாபப்படுத்துங்க. எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய கிருபை கூட என்று ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மகத்தான நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த தேவ செய்தியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் மீண்டுமாக அடுத்த வாரத்துல பார்த்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். God bless you all. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நான் என்னுடைய சொந்த தொழிலை 21 ஆண்டுகளாக டெல்லியில் செய்து கொண்டிருந்த பொழுது 2009ஆம் ஆண்டு கர்த்தருடைய ஊழிய அழைப்பை பெற்று கடந்த 15 ஆண்டுகளாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அநேக புத்தகங்களை நான் எழுதி வெளியிட்டு வருகிறேன். முதலாவதாக குடும்ப வாழ்க்கையும் குழந்தை பாக்கியமும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எப்படி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலும் உலக பிரகாரமாய் நடந்த சாட்சிகள் அடிப்படையிலும் எழுதி வெளியிட்டுள்ளேன். சகோதரர் ஜி சாம் ஜுபத்ரி அவர்களால் பிரதிஷ்டை செய்து வெளியிடப்பட்டது. ஆத்தும ஆதாயம், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி எழுதியுள்ளேன். இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளை. இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பதாக தன்னுடைய சீஷர்களுக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வசனங்களை அடிப்படையாக வைத்து அழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஜனங்களை கர்த்தருக்குள்ளால வழி நடத்த வேண்டும், அவர்களையும் கர்த்தருடைய மந்தையில சேர்க்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை என்பதை வலியுறுத்தி எழுதப்பட்ட புத்தகம் ஆத்தும ஆதாயம், இயேசு கிறிஸ்துவின் பிரதான கட்டளை என்கிற அந்த இரண்டு புத்தகங்களையும் சகோதரர் டி அகஸ்டின் ஜெபகுமார் அவர்கள் பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். விழித்திருந்து ஜெபிப்போம், ஊழியங்களுக்காகவும் தேசத்துக்காகவும் மற்றும் குடும்பங்களுக்கான ஜெப குறிப்புகள் அடங்கிய புஸ்தகம். நற்கந்த கதம்ப மலர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஜீவ கிரீடத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு இளமை பருவம் முதல் மரண பரியந்தம் வரையிலும் கடைபிடிக்க வேண்டிய ஆவிக்குரிய வழிமுறைகளை தொகுத்து எழுதி வெளியிடப்பட்ட புத்தகம். பரிசுத்த வேதாகமம் படிப்பதற்கான அட்டவணை. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வருடத்துக்கு ஒரு முறையாவது பரிசுத்த வேதாகமம் முழுவதும் படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் 5 விதமான அட்டவணைகள் தயாரித்து வெளியிடப்பட்டது. தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசன வெளிப்பாடுகள் மூலம் ராஜாக்களும் ஜனங்களும் தேவனால் வழிநடத்தப்பட்டதையும் கள்ள தீர்க்கதரிசிகளை நாம் எவ்வாறு அடையாளம் கண்டு எச்சரிப்புடன் இருக்க வேண்டியதனுடைய அவசியம் விளக்கி எழுதப்பட்ட புத்தகம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள், உலகில் நடந்த, தற்பொழுது நடக்கிற, இனிமேல் நடக்க போகிற சம்பவங்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை, 1000 வருட அரசாட்சி, உபத்திரவ காலம், நியாய தீர்ப்புகள் மற்றும் புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்பட்டு இயேசுனுடைய அரசாட்சியை குறித்து எழுதப்பட்டுள்ள புத்தகம். இந்த 5 புத்தகங்களையும் ரெவரண்ட் ஆர் ராஜன் ஜான் அவர்கள் பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். சீஷத்துவ வாழ்க்கை, சீஷர்களின் வாழ்க்கை முறைகளையும் அவர்களுடைய ஊழியங்களையும் தற்போது ஊழியர்கள் கை கொள்ள வேண்டிய வழிமுறைகளையும் நாம் ஒவ்வொருவரும் சீஷர்களாக இருக்கிறபடினால் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் இயேசு கிறிஸ்துனுடைய 12 அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கை முறைகளையும் தொகுத்து எழுதி வெளியிடப்பட்ட புத்தகம். குடும்பம் ஒரு கதம்பம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் குடும்பம் என்கிற கதம்பத்தில் முப்பரி நூலாய் இணைக்கப்பட்டிருக்க வேண்டியதனுடைய அவசியத்தை தொகுத்து எழுதி வெளியிடப்பட்ட புத்தகம். இந்த இரண்டு புத்தகங்களையும் பேராயர் டி தயானந்தன் அவர்கள் பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவருக்கு 1000 ஸ்தோத்திரங்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க 1000 ஸ்தோத்திர பலிகளை தொகுத்து எழுதியுள்ளேன். ஆராதனை வேந்தருக்கு 1000 ஆராதனைகள். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு ஆராதனை பலிகளை ஏறெடுக்க புதிய ஏற்பாட்டில் உள்ள 1000 ஆராதனை பலிகளை தொகுத்து எழுதியுள்ளேன். நன்மை செய்கிறவருக்கு 1000 நன்றிகள். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து தினமும் அவருக்கு நன்றி செலுத்த ஏதுவாக 1000 நன்றி பலிகளை தொகுத்து எழுதியுள்ளேன். வாக்கு பண்ணினவரின் 1000 வாக்கு தத்தங்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வாக்கு தத்தங்களை படித்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்துல 1000 வாக்கு தத்தங்களை தொகுத்து எழுதியுள்ளேன். விசுவாசத்தை கொடுக்கிறவருக்கு 1000 விசுவாச அறிக்கைகள். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில சந்திக்கும் எல்லா நெருக்கமான சூழ்நிலைகளிலும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதையும் அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் பொழுது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்களையும் விளக்கி எழுதியுள்ளேன். சங்கீத அறிக்கைகள் 1000. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சங்கீத புத்தகத்தில் உள்ள அறிக்கைகளை அறிக்கை செய்து விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது நன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நோக்கத்தில் எழுதி வெளியிட்டுள்ளேன். மன்றாட்டின் சங்கீதங்கள் 1000. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சங்கீத புத்தகத்தில் உள்ள மன்றாட்டின் சங்கீதங்களை உங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப விண்ணப்பங்களோடு அறிக்கை செய்து மன்றாடும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க முடியும் என்பதை விளக்கி எழுதியுள்ளேன். இந்த புத்தகங்களையும் cardinal reverend doctor V.G. Selvaraj அவர்கள் பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். இயேசு கிறிஸ்து பரலோக வைத்தியர். இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தர்களை சுகமாக்கினதையும் மரித்தோரை உயிரோடு எழுப்பினதையும் தற்போதும் அதுபோலப்பட்ட அற்புதங்கள் அடையாளங்களை செய்ய முடியும் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் விளக்கி எழுதியுள்ளேன். சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களால் பிரதிஷ்டை செய்து வெளியிடப்பட்டது. ஞானஸ்தானம். பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில எது சரியான ஞானஸ்தானம் என்பதை வேத வசனங்களின் அடிப்படையில் விளக்கி எழுதியுள்ளேன். தந்தை எஸ்.ஜே. பெர்க்மான்ஸ் அவர்களால் பிரதிஷ்டை செய்து வெளியிடப்பட்டது. விழித்திரு. தேவனிடத்தில் விழித்திருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் விழித்திராமல் இருந்தால் நன்மைகள் எவ்வாறு தடைபடும் என்பதையும் விளக்கி எழுதியுள்ளேன். சகோதரர் டி ஸ்டீபன் அவர்களால் பிரதிஷ்டை செய்து வெளியிடப்பட்டது. சீஷத்துவ வாழ்க்கையும் வழிகாட்டுதலும். இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களுக்கு கொடுத்த பிரதான கட்டளைகளை மையப்படுத்தி சத்தியத்தை அறிந்திருக்கிற ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு சத்தியத்தை அறிவித்து அவர்களும் சீஷராக்கும் வேலையை செய்து ஜனங்களை கர்த்தருக்குள் வழிநடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் எழுதி வெளியிடப்பட்டது. போதகர் எஸ் ஜோசப் பாலச்சந்திரன் அவர்களால் பிரதிஷ்டை செய்து வெளியிடப்பட்டது. ஆவிக்குரிய வாழ்க்கை. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தேவனுடைய கற்பனைகள் கட்டளைகளின்படி நடந்து அவருடைய புத்திரராயிருந்து உலக வாழ்க்கைக்கு பிறகு நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்பதை விளக்கி எழுதியுள்ளேன்.
ரெவரண்ட் டி மோகன் அவர்களால் வாழ்த்துரை வழங்கப்பட்டு ரெவரண்ட் சுதாகரன் சாமுவேல் அவர்கள் மூலமாக பிரதிஷ்டை செய்து வெளியிடப்பட்டது. இந்த புத்தகங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரவும் ஆவியில் பலன் பெறவும் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் இந்த புத்தகங்களை அறிமுகப்படுத்தி அவர்களும் வாங்கி படித்து பயன்பெறுவது மட்டுமல்லாமல் இதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.
எங்களோடு தொடர்பு கொள்ளவும் உங்கள் மேலான ஆலோசனைகளுக்கும் சகோதரன் சி. Franklin, மீட்பரின் மனதுருக்க சர்வதேச ஊழியங்கள், தங்கம்மாள் டவர்ஸ், எண் 2, VGP Rajesh Nagar, Narayanapuram, Chennai 600100. Cellphone 9551100300 மற்றும் 9551100400. WhatsApp number 9551100300. Email redeemerscim@gmail.com. Website www.redeemerscim.org.